Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திரால அர்ஜுன் அல்ட்ரா ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி, பிரேக் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. டிஎன் எண்பத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் சிங்கிள் ஓனர், எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. டாப் அவைலபிளாக இருக்குங்க. ஊக்கு பெட் அவைலபிளாக இருக்குது. ஒயரிங் புதிய ஒயரிங்க. டிரான்ஸ்மிஷன் ஆயில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வண்டி நாலாயிரம் சில்லரை மணி நேரம் ஓடி இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. டிராக்டர் மட்டும் கொடுத்துட்றாங்க. வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் மகேந்திரா ஷோரூமில் தாங்க இருக்குது. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால அர்ஜுன் அல்ட்ரா ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.